கடகராசிக்காரர்கள் புதன்கிழமையில் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் உணவு தானமும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் வாழ்க்கையை மாற்றும். லாபம், சந்தோஷம், அனுகூலம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். வைகாசி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் தடைகள் நீங்குவது, கடல் கடந்த பயணங்கள் ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, தொழில் ரீதியாக இருந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது, புது பொறுப்புகளுக்கு வருவது, ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கை ஏற்படுவது, உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. கடகராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையக்கூடிய நல்ல காலகட்டம். வாகனங்களில் அனுகூலம், மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு. தேக ஆரோக்கியத்திலும் சத்ரு விஷயத்திலும் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்தாலும் கண்டிப்பாக வங்கி பெட்டகத்தில் பாதுகாப்பாக விலை உயர்ந்த பொருள்களையும் தஸ்தாவேஜுகளையும் வைத்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம்.